அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்மளோட பதிவில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம பழமொழிகளை தவறாக புரிஞ்சுட்டு மற்றவங்க மேலே அதை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு வந்து ஒரு கூடுதல் கஷ்டத்தை தந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே அதான் உண்மையான பழமொழி அர்த்தம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம நிறைய பழமொழிகள் videos வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனல் வந்து போய் பார்க்கலன்னா போய் பாருங்கள். தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், அதாவது நம்ம படிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் videos எதுவாக இருந்தாலும் அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை வந்து நம்ம எப்போவுமே வச்சுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லித்தரணும். ஸோ இதை ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கும் வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி தான். அதாவது நம்ம நடைமுறையில் ரொம்ப நகைச்சுவையாக வந்து கிராமத்துலலாம் சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான். அதாவது எள்ளு எண்ணெய்க்கு காயுது, எலிப்புழுக்க எதுக்காக காயுது அப்படின்னு. எள்ளு எண்ணெய்க்கு காயுது, எலிப்புழுக்க எதுக்கு காயுது? ஸோ இது ஒரு நக்கலாக ஒரு சொல்லக்கூடிய ஒரு பழமொழியாக நமக்கு தெரிஞ்சாலும் சில விஷயங்கள் வந்து நக்கலாக சொன்னாலும் அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம சீரியஸாக எடுத்துக்கவும் முடியாது, அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம காமெடியாகவும் எடுத்துக்க கூடாது. ஸோ இந்த பழமொழியில மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? எள்ளு எண்ணெய்க்கு காயுது. அப்போ இது ஒரு எண்ணெய் வித்து. எள்ளு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சிருக்கும். நல்லா கருப்பு கருப்பு கலரில் ஒரு சின்னதாக ஒரு சீடு தான் எள்ளுன்றது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு பார்க்கறதுக்கு அது எவ்வளோ ஒரு சின்ன ஒரு சீடு. அது எண்ணெய் வித்துக்கள்ல அது ஒன்று. அதுல இருந்து என்ன எண்ணெய் எடுப்பாங்க அப்படின்னா எள் எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. எள் தாவரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சீடு, அதுல இருந்து எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அதே மாதிரி இந்த தேங்காய் எண்ணெய், தேங்காயிலேருந்து எடுக்கக்கூடியது, அதே மாதிரி கடலெண்ணெய். ஸோ இது எல்லாமே வந்து இந்த மூணு எண்ணெய்களுக்குமே வந்து அந்த முன்னோர்கள் காலத்துல இருந்தே அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து அப்பெல்லாம் செக்கில் தான் ஆட்டி கொடுப்பாங்க. செக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எந்த கலப்படமும் இருக்காது. என்னன்னா கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் அது போட்டு அதோட மிக்ஸ் பண்ணி இது பண்ணுவாங்க. அப்பதான் அந்த எண்ணெய் வந்து பிரியும். அதுக்காக அது மட்டும் சேர்ப்பாங்க. ஸோ அந்த செக்கு வந்து எப்போ போடுவாங்க, எப்போ செக்கில் எண்ணெய் ஆட்டுவாங்க அப்படின்றத நம்ம போய் நம்ம சின்ன குழந்தையிலலாம் போய் கேட்டுட்டு இருந்திருப்போம். அது அந்த அந்த காலத்துல, ஏன்னா இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போவும் மரச்செக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மிஷின் வந்துருச்சு. ஸோ அப்போ வந்து வேற மாதிரி அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருந்தது. ஸோ இப்போ வந்து அதோட பியூரிட்டி அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஸோ நமக்கு அதான அதுக்கெல்லாம் வந்து டைம் இருக்காது, எந்த அளவுக்கு அது சுத்தமாக இருக்குது அப்படின்னு. ஸோ மரச்செக்கு எண்ணெய் அப்படின்னு போட்டு விற்பனை பண்ணால் அப்போ அந்த காலத்தில் உள்ள அந்த செக்கு எண்ணெய் அப்படின்னு நம்ம நம்புகிறோம் இல்லையா? இப்போ அதான் ஹெல்த் வைஸ் நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த எள் எண்ணெய். இப்போ இந்த பழமொழிக்குள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த எள்ளை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்றவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கே சொல்லி தரணும், ஏன் எதுக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்ம சொல்லி தரணும். இதுதான் இப்படிதான் அப்படிதான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலோட்டமா சொன்னதுதான் இந்த நம்ம பழமொழியை டீப்பா நமக்கு வந்து யாரும் ரொம்ப டீப்பா சொல்லி தராதனாலதான் நமக்கு வந்து தெரியல. அதுக்குள்ள அவ்வளவு பொக்கிஷங்கள் இருக்குல்ல. அப்ப நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி சொல்லி தரணும். என்ன சொல்றோமோ அதை டீட்டெயிலா சொல்லி தரணும். இப்ப இந்த எள் அப்படிங்கிறது ஒரு எண்ணெய் வித்துன்னு ப பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த எள் எண்ணெய், நல்லெண்ணெய், இதை வாரத்துல ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உடம்புல உள்ள அந்த வாரத்துல உள்ள மொத்த ஹீட்டும், அந்த நம்ம ஒர்க் பண்றோம் இல்லையா, இன்னைக்கு வாழ்க்கை முறை மாற்றங்கள்ல எல்லாம் நம்ம வந்து சிஸ்டமேட்டிக்லாம் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக சிஸ்டம்ல ஒர்க் பண்றதுனால என்ன ஆகுது, நம்ம ஹீட் வந்து அதிகமாகுது. ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்றோம், நம்ம பாடி ஹீட் அதிகமாகுது. அது மட்டும் இல்லை, நேச்சுராகவே நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டுனால கூட நமக்கு ஹீட் அதிகமாகுது. ஸோ இந்த மொத்த ஹீட்டும் வந்து நமக்கு வெளியாகணும்னா வாரத்துல ஒரு நாள் வந்து ஆயில் பாத் எடுக்கணும், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், நம்ம சருமத்துக்கு நல்லது, நம்ம ஹீட்டெல்லாம் வந்து அது போக்கும். அப்ப நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். ஏன்னா கண்ணு தானே ரொம்ப மெயின். ஸோ அந்த கண்ணுல சூடு வராம பாதுகாக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அன்னைக்கு தீபாவளிக்கு கூட நம்ம எண்ணெய் வச்சு குளிக்கிறது இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கையில தான் இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எண்ணெய் கூட ரொம்ப லைட்டா தான் வைக்கிறோம், ஏன்னா முகத்துல எல்லாம் எண்ணெய் வழிஞ்சிரும் அப்படின்னு. இதெல்லாம் முற்றிலும் வந்து ஒரு தவறான ஒரு செயல். கண்டிப்பா வாரத்துல ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்கள் வந்து சனி நீராடுன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில அஹ் தலைக்கு குளிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து இனிமே நம்ம ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த எள்ளுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. அதாவது கால்சியம், பாஸ்பரஸ், அது மாதிரி நல்ல கொழுப்பு அமிலங்கள். அதே மாதிரி இந்த இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. உடம்பு வந்து வெயிட் வந்து கம்மியா இருக்க குழந்தைங்களுக்கு இந்த எள்ளுல செஞ்ச ஏதாவது எள்ளு உருண்டை, இல்லை எள்ளு பொடி, இல்லை அது வந்து ஏதாவது ஒரு வகையில நம்ம வந்து இந்த எள்ளு வந்து நம்ம சேர்த்துக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் வந்து வரும். அதுக்காகத்தான் உடம்பு இளைச்ச குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்றாங்க. அதே மாதிரி ஹார்ட் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த எண்ணெய்லாம் வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. எதுவுமே அளவா பயன்படுத்தணும்.
எதுவுமே நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அளவா பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு கொண்டு வரணும். அதே மாதிரி எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்டையும் நம்ம வந்து கன்சல்ட் பண்ணணும். அளவுக்கு அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆயில்லாம் வந்து எந்த ஆயிலா இருந்தாலும் அதாவது மாத்தி மாத்தி பயன்படுத்த சொல்றாங்க. ஒரு நாள் தேங்காய் எண்ணெய்னா ஒரு நாள் கடலை எண்ணெய், ஒரு நாள் எள்ளெண்ணெய், இப்படி பயன்படுத்த சொல்றாங்க. ஸோ அது வந்து ஒரு கூடுதலா ஒரு நல்ல ஆரோக்கியமா இருக்கும் ஒரே இதை பயன்படுத்துறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்போ எள்ளுல வந்து இவ்வளவு சத்துக்கள் இருக்கு. இதுல ஆன்மீகத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சிவபெருமானுடைய அந்த கண்ணீரில் உருவான ஒரு விதை தான் அந்த ருத்ராட்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி திருமாலோட வியர்வையில உருவானதுதான் இந்த எள். எள்ளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க ஆன்மீகத்திலேயே. நம்ம உடம்புல வந்து எந்த அளவுக்கு தலை முதல் பாதம் வரைக்கும் அதோட இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ஆன்மீகத்துல இதுக்கு பயங்கர ஒரு இது இருக்கு. ஏன்னா இப்போ தர்ப்பணத்துல நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லையா, அமாவாசைக்கு எல்லாம் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம் முன்னோர்களுக்கு. அதுல வந்து எள்ளு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த தர்ப்பை புல் எள்ளு, எள்ளு தண்ணி தான் விடணும் அப்படிம்பாங்க. எதுவுமே செய்ய முடியாட்டா கூட எள்ளு தண்ணி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மத்த சீடை சொல்லல, எள்ளு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா அது திருமாலுடைய வியர்வையில் உருவான ஒரு விதை. அப்போ அது திருமால் பிரசாதம் தானே, அவர் அவரோட பிரசாதமா தான் நம்ம பாக்குறோம். அப்போ அதை தண்ணீரோட சேர்த்து நம்ம வந்து முன்னோர்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அந்த தருணத்துல வந்து அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பிறவியில, அதாவது இப்ப அவங்க வந்து அந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க இல்லையா, சோ வரக்கூடிய பிறவியில வந்து அவங்க அந்த என்ன பாவம் செஞ்சு அவங்க அந்த மாதிரி இறந்திருந்தாலும் வரக்கூடிய பிறவியில அந்த பாவங்கள்லாம் நீங்கி திரும்பவும் வந்து ஒரு பிறவாத ஒரு நிலை வேணும், பிறவாத ஒரு நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதை மெயின் பண்ணியும் அது கொடுக்கறதாகவும் சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு பாருங்க இந்த எள்ளுக்கு. அப்போ இதுதான் வந்து இந்த எள்ளுல இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, நிறைய சத்துக்கள் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க கூகுள் பார்த்து நீங்க நிறைய அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் பயன்படுத்தாட்டாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில நம்ம உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதான் சொல்றேன், தலை முதல் பாதம் வரைக்கும் எல்லாத்துக்குமே அவ்வளவு ஹெல்த் அது, அந்த எண்ணெய் எடுக்கிறது, நல்லெண்ணெய் எடுக்கிறது. ஸோ இந்த இப்ப நம்ம இந்த பழமொழிப்படி பார்த்தோம்னா, இப்போ எள்ளு எண்ணெய்க்கு காயுது, எலி புழுக்க எதுக்கு காயுதுன்னு. அப்ப நம்ம எண்ணெய்க்கு காயுதுன்னு சொல்லிட்டோம், ஓகே. எலி புழுக்க அப்படிங்கிறது வந்து எலியினுடைய அந்த கழிவு. இப்போ இந்த வயல்வெளிகள்லயும் எலியோட தொல்லை அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த சீடு வந்து ஏதாவது ஒரு சீடோ இல்லை ஒரு காயோ பழமோ ஏதோ வச்சிருந்தோம்னாலும் அது வந்து சாப்பிட வரும். அது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதை கடிக்கிறது தான் அதோட வழக்கம். ஸோ அந்த டைம்ல அது வந்திருக்கலாம், அதோட கழிவுகளை வந்து அது வெளியேற்றிருக்கலாம். இப்ப நம்ம எள்ளு காய வச்சு தானே நம்ம வந்து இது பண்ணுவோம் அந்த சீடு இல்லையா? ஸோ அந்த டைம்ல அதுவும் வந்து அதோட கழிவுகளை போட்டிருக்கும். ஸோ இதோட சேர்ந்து அதுவும் காஞ்சிக்கிட்டு இருக்கும், அவ்வளவுதான். ஆனா இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இப்ப எள்ளுக்கு வந்து ஒரு வேலை இருக்கு, எள்ளுக்கு ஒரு பயன் இருக்கு.
ஆனா எலிப்புழுக்க அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பொருள். அப்ப நம்மளுடைய வாழ்க்கை வந்து இந்த எள்ளு மாதிரி இருக்கணுமா, இல்ல தேவையில்லாத இந்த கழிவு மாதிரி, இந்த எலிப்புழுக்க மாதிரி இருக்கணுமா அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஒரு சின்ன விதை, அதுக்கு இவ்வளவு இவ்வளவு அற்புதம் இருக்கு. நம்மளையே அது மாத்துது, நம்ம உடம்போட ஆரோக்கியத்தையே அது மாத்துது, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பண்ணுது. அப்போ அதால இவ்வளவு வந்து பண்ண முடியும் அப்படின்னா, இவ்வளவு பகுத்தறிவு இருக்கு, நம்ம இவ்வளவு விஷயங்கள், நம்ம ஒரு ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு. அப்ப நம்மளை எந்த அளவுக்கு ஒரு இம்ப்ரூவ் பண்ணி நம்ம கொண்டு வரலாம், நம்ம எந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக உருவாகலாம். அப்போ இதை வந்து இன்னொன்னு என்னன்னா, அந்த எள்ளு வந்து நம்ம எண்ணெய்க்கு அரைக்கும் போது பக்கத்துல இருக்க அந்த எலிப்புழுக்கையும் சேர்த்து அரைக்காம இருந்தா அதுவும் கூடுதல் சந்தோஷம் தான். ஏன்னா அது தேவையில்லாதையும் சேர்த்து இருக்கும்போது அதோட பாதிப்பும் நமக்கு வந்துடக்கூடாது இல்லையா? சோ இந்த இடத்துல அதையும் கவனிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம பயனுள்ளதா மாத்தணும். தேவையில்லாத விஷயங்களுக்கோ தேவையில்லாதவர்களுடைய தலையீடோ வந்து இல்லாம நம்ம பாத்துக்கணும். சோ அப்பதான் வந்து நம்ம ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணிச்சு நம்ம வாழ்க்கை சிறப்பாகும் போது நம்ம மத்தவங்களையும் சிறப்பாக உருவாக்க முடியும். சோ இது மூலமா நம்ம வந்து அதையும் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு சின்ன விதையை பத்தி இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம், ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குன்னு பேசுறோம் இல்லையா? நாளைக்கு நம்மளையும் வந்து இவ்வளவு விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பேர் நம்மளையும் பெருமையா வந்து பேச வேண்டாமா? அதுதான், அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கைய பயனுள்ள வகையில நம்ம மாத்திக்கணும். மத்தவங்களையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களையும் வந்து நம்ம கொண்டு வரலாம், நல்ல முறையில கொண்டு வரலாம். சரியா? இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்கள் இதை தான் சொல்லியிருப்பாங்க, இது மூலமா தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, ஆஹ் உண்மையான அர்த்தம், இல்லை வேற ஏதாவது நல்ல பயனுள்ள தகவல்கள்லாம் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ அதை பாருங்க. ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் பார்க்கலன்னா போய் பாருங்க. ஆஹ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.